உங்கள் ஜெம் தொலைக்காட்சியில் தீபாவளி அன்று ஒரே மேடையில் 30க்கும் மேற்பட்ட அம்மன்களின் தரிசனம். நடிகை நளினி, அம்பிகா, ஃபாத்திமா முன்னிலையில் நடந்த பிரம்மாண்ட அம்மன் மாறுவேட போட்டி.
அப்படியே பாலா அப்படிதான் இருப்பா, கொழுக்கு முழுக்குன்னு அழகா வந்து அதுக்கு ஒரு தித்தையெல்லாம் பாடிக்கிட்டு.
The poise அந்த கிரேஸ் வந்து வேற லெவல்.
நளினி சொன்ன மாதிரி மேக்கப் கெட்டப்னா இப்படி இருக்கணும்.
ஜெம் டிவி மற்றும் அரோரா புரொடக்ஷன் இணைந்து வழங்கும் AmmanMakeupContest 2025. முதல் பரிசு 50,000 வெல்லப்போவது யார்? உங்கள் ஜெம் தொலைக்காட்சியில் தீபாவளி அன்று காணத் தவறாதீர்கள்.
Aurora Productions, Bliss Events and Gem TV இணைந்து வழங்கும் AmmanMakeupContest.
Super. இன்னைக்கான நாள்ல வந்து எல்லாரும் ரொம்ப சிறப்பா உட்காந்துட்டு இருக்கீங்க. இந்த அம்மன் மேக்கப் கான்டெஸ்ட்ல ஒரு முக்கியமான விஷயம் உங்க எல்லாருக்கும் நான் பதிவு பண்ணணும்னு ஆசைப்படுறேன், சொல்லணும்னு ஆசைப்படுறேன். அம்மா என்னும் வார்த்தையிலே அன்பு பொங்கும் கனிதழ், அம்மனை வணங்கிடும் இந்த நாள் புனிதமான திருநாள். மங்கை முகமெல்லாம் அழகு மலர மாயத்தால் அம்மா வீற்றிருக்கும் அன்னையரை கண்டு வியக்க, ஆடும் ஆடும் அழகும் ஆன்மாவும் ஒன்றாய் விளங்க, அம்மன் மேல் இன்பம் தீபம் எரிய இன்றைய நாள் கலையும் கூடிய திருநாள். இது அரோரா பிளிஸ் ஈவெண்ட்ஸ் மற்றும் ஜெம் டிவி இணைந்து வழங்கும் AmmanMakeupContest. ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாமே எல்லாருமே.
Hi ma'am, எப்படி இருக்கீங்க?
hello, நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கு மேம். கேட்டது ரொம்ப சந்தோஷம். உங்களை பார்த்ததுல அதை விட ரொம்ப சந்தோஷம் மேம். முதல் முறையா இந்த மாதிரி அம்மனுக்கு ஒரு கான்செர்ட் மாதிரி வச்சு நடத்துறாங்க. எப்படி பாக்குறீங்க அதை?
ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப ஹெல்த்தியா பாக்குறேன். Because நிறைய பேருக்கு எத்தனை விதமான அம்மன் இருக்காங்கன்னு கூட தெரியாது. இது எனக்கு சொல்லும்போது I was really happy. இதுல வந்து சாரி, மதுரை மீனாட்சி அம்மன்னா என்னோட அண்ணன் பொண்ணு கூட இதுல இப்போ வேஷம் போட்டுட்டு இருக்கா.
ஓகே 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 ஓகே.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. அதுதான் பார்க்க வந்திருக்கேன்.
ஆனா இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சம்பவம் எதுவும் நடந்திருக்கா மேம் உங்களுக்கு தெரிஞ்சு? அம்மனுக்காக ஒரு பிரைடல் மாதிரி வந்து வச்சு ஒரு கான்செர்ட் வச்சு நடத்திருக்காங்க.
இல்லை, நான் பார்த்தது இல்லை. எல்லாமே இந்த ஃபேஷன் டெக்னாலஜி அப்படி இப்படின்னு இருக்கே தவிர இவ்வளோ ஒரு ட்ரெடிஷ்னலாக with this kind of a music அதுவும் நளினி அக்கா, இவங்க அம்பிகா அக்காலாம் வந்து ஜட்ஜ் பண்ண வந்திருக்காங்க.
எல்லாருமே உள்ள வந்திருக்காங்க.
அதுன்ற போது நளினி அக்காவை பத்தி தான் தெரியும்.
ஆமா,
சாமியெல்லாம் வந்து அவங்கள மாதிரி விவரிக்கவே முடியாது. ஸோ அவங்கெல்லாம் இதை பண்றாங்க, இங்க வந்திருக்காங்கன்னோட கண்டிப்பா அக்காவெல்லாம் பார்த்து பேசிட்டு இந்த ப்ரோக்ராம் பார்க்கறதுனே பர்டிகுலராக வந்திருக்கேன்.
ஓகே. அம்மன் மாதிரி வேஷம் போடுவோம் நடிக்கணும்னு ஆசை இருந்துச்சா மேம்?
எனக்கா?
உங்களுக்கு?
நான்லாம் நடிச்சா ஏத்துக்க மாட்டாங்கங்க.
ஏன் ஒரு ஆசைன்னு ஒண்ணு இருக்குல்ல எல்லாருக்கும்.
எத்தனையோ பேர் ஏங்க, எத்தனையோ பேர் திட்டு வாங்கிட்டாங்க.
ஆனா நீங்க லுக் கிரியேட் பண்ணி நான் பாத்திருக்கேன். கிருஷ்ணர் லுக் அதுலலாம் கிரியேட் பண்ணி பாத்திருக்கேன்.
இல்ல இல்ல, அது வந்து கடவுள் கிடையாது.
அந்த மாதிரி.
அந்த மாதிரி அது வந்து வேணாங்க. யார் என்ன செய்யணுமோ அவங்கவுங்க அது செஞ்சாதான் கரெக்டா இருக்கும்.
ஓகே மேம், உங்களுக்கு பிடிச்ச அம்மன் அப்படின்னா யார மேம் சொல்லுங்க?
எனக்கு வந்து ஜேஷ்டா தேவி அம்மன் பிடிக்கும், காளிகாம்பாள் பிடிக்கும்.
காளிகாம்பாள்.
ஆமா,
ஏதாச்சும் ஒரு பர்சனல் டச், இந்த மாதிரி இந்த அம்மனை நான் தரிசனம் பண்றப்ப எனக்கு இந்த பிரச்சனையெல்லாம் தீருது அப்படின்ற மாதிரி ஏதாவது சம்பவம் ஏதாவது?
வாராகி அம்மன், வாராகி அம்மன்.
வாலாகி அம்மன், அவங்க வாராகி அம்மன், அம்மன் நேம் வந்து டிஃப்ரெண்ட். ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி எத்தனை எத்தனை அம்மன் இருக்கு அப்படின்ற விஷயம் யாருக்குமே தெரியாது. அதிகமாவே ரொம்பவே கம்மியா தான். ஏன்னா அவ்வளவு அம்மன் இருக்கிறப்ப நமக்கு குறிப்பிட்ட அம்மன் மட்டும் தான் தெரியுது, நிறைய பேருக்கு தெரிய மாட்டுது.
ஆமா
இப்போ ஒரே ஸ்டேஜ்ல நம்ம ஒரு அம்மனை மட்டும் தரிசனம் பண்ணிருப்போம்.
ஆமா.
ஒரே ஸ்டேஜ்ல கிட்டத்தட்ட 30க்கு மேல உள்ள அம்மனை வந்து தரிசனம் பண்ண போறோம். அந்த ஃபீல் உங்களுக்கு எப்படி இருக்கு?
ஏங்க, இது தரிசனம்னு சொல்லக்கூடாதுங்க. நம்ம அவங்கள கும்பிட போறது இல்ல, கும்பிடுறோம்னா தான் தரிசனம்னு சொல்லணும். அந்த அந்த அம்மன் அவங்க வந்து நிஜமா இருந்தால் இவ்வளோ அழகா இருப்பாங்கன்றது கண்கொள்ளா காட்சியா இருக்கணுமே தவிர, இப்ப நம்ம தரிசிக்க போறது கிடையாது இல்லையா? ஸோ கண்ணால பார்த்து ரசிக்க போறோம் தான் நான் சொல்றேன்.
ஆனா எப்பவுமே நம்ம சினிமாலவே ஒரு அம்மனை பார்த்தோம் அப்படின்னா நம்மளை மீறி நம்ம ஒரு சாமியா கும்பிடுற நிலைமையெல்லாம் இருக்கும்ல.
அது வந்து ரம்யா கிருஷ்ணா அக்காவுக்கு மட்டும்தான் தகும் பொருந்தும்.
அதான் அவங்களும் இருந்தாலும் நம்மளே அவங்கள தெய்வமா நினைச்சு கும்பிடலாம் அப்படி இந்த மாதிரி லுக் கொடுப்பாங்க.
ஆமா
ஏன்னா ஒரு அம்மன் ஒரு நார்மலா ஒரு பிரைடல் போட்டோம்னாலே 2 to 3 hours ஆகும். இப்போ வந்து ஒரு அம்மன்றப்போ அப்ராக்சிமேட்டா கிட்டத்தட்ட ஒரு 4 to 5 hours ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இங்க இருக்கிற பிரச்சனை இப்ப இங்க இருக்கிறது என்ன அப்படின்னா, சேலஞ்சாவே நான் 2 ஹவர்ஸ்ல வந்து முடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா,
அது சாத்தியமாகும் அப்படின்னு நினைக்கிறேன். 2 ஹவர்ஸ்ல ஒரு அம்மனை.
கண்டிப்பா. ஆமா, அதுக்கான ட்ரைனிங் எடுத்துட்டு தானே வந்திருப்பாங்க. அவங்க அவங்களுக்கு தனித்தனி மாடல்ஸ் இருக்காங்க. ஸோ கண்டிப்பா இதெல்லாம் ட்ரெயின் எடுத்துட்டு தான் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே, ஃபைனலா உனக்கு கேட்க, ஒரு அம்மன் அப்படின்னு ஒருத்தவங்களை பாக்குறோம் அப்படின்னா எந்த விஷயம் நம்மள அட்ராக்டிவா காட்டும் அம்மனை? இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு கண்ணு பெருசா பெருசா வரையணும் அப்படின்னு சொல்லுவாங்க. மூக்குத்தி ஒரு சிலருக்கு ப்ரொடியூஸ் பண்ணி சொல்லுவாங்க.
ஆமா, அதெல்லாம் மூக்குத்தி அம்மனு, முண்டக்கண்ணி அம்மனு அப்படிலாம் சொல்லுவாங்களே தவிர, எனக்கு வந்து நான் அம்மாவை பார்ப்பேன். எந்த கோயில் போனாலும் அந்த அம்மாவை பார்ப்பேன். எனக்கு சில கோயில்ல அம்மா என்ன பார்க்குற மாதிரி தெரியும். அப்போ எனக்கு வந்து கண்ணு தான் நான் சொல்ல வேண்டியது. அப்போ கண்ணு தான்.
கண்ணு தான் வந்து ஒரு அம்மனோட இதே சொல்ல வருது. இப்போ வர வர நம்ம சினிமா வந்து டோட்டலாவே ஒரு கலையை தாண்டி பிசினஸ் ஆகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்ப தமிழ் படம் வந்து நல்ல படம் வந்தாலும் ஆதரிக்காம அதர் லாங்குவேஜ் படம் நல்லா இருக்கு, தமிழ் படம் வந்து மொக்கையாயிருச்சு அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு பொருள் ஆயிட்டு இருக்கு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதை பத்தி ஒன்றும் இல்லை, நல்ல படங்க எடுங்க.
நல்ல படங்கள்
ஆமா, ஏன் மலையாளத்துல எல்லா படம் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு அவங்கள புகழ்றாங்க, நம்மள மட்டம் தட்டுறாங்கன்னா நல்ல படங்கள் எடுங்க, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
நம்ம நல்ல படங்கள் எடுத்தாங்கன்னா நம்மளுக்கும் அந்த புகழ்ச்சி வரும்.
கண்டிப்பா பார்ப்போம். ஏங்க பைத்தியக்காரங்களா? தமிழ்நாட்டை நம்ம விட்டு கொடுத்துருவோமா? நான்லாம் தமிழ், நான் எப்படி தமிழை விட்டு கொடுப்பேன்?
என்ன
நான் போய் பர்பஸாக இங்கே 2 படம் வந்திருக்குன்னா நான் போய் கன்னட படமும் மலையாள படமும் பார்க்க மாட்டேங்க. முதல்ல நம்ம படம் நல்லா இருக்கான்னு தான் நான் ஃபர்ஸ்ட் அதுக்கு போவேன். அப்போது தப்பு எங்கன்னா நல்ல படங்களை நீங்கள் கொடுக்கணும்.
இதனாலதான் வந்து படங்கள் நிறையவே ஒரு நல்ல படங்கள் வந்தாலும் ஒரு சில இப்ப பெரிய பெரிய டேரக்டர்ஸே ஒரு நல்ல படங்கள் கொடுக்கறது இல்ல அப்படின்னு சொல்றாங்க.
ஏன்னா இப்பெல்லாம் பேன் இண்டியா அப்படின்னு சொல்லிட்டு பெரிய லெவல்ல சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஒரு 100 ஒரு 500 கோடி ரூபாய் செலவு பண்ண போறோம், எனக்கு 1500 கோடி வேணும்னு நினைக்கிறாங்க. தேவையில்லாம இப்ப பெரிய பெரிய கன்னடத்துல இருந்து மலையாளத்துல இருந்து ஹிந்தில இருந்துலாம் எதுக்கு ஆர்டிஸ்டை போடுறீங்க? அந்த கேரக்டர்லாம் பண்றதுக்கு இங்க தமிழ்ல ஆளா இல்ல?
அதான் பேன் இந்தியா படம்னு
சத்யராஜ் சார் இருக்காரு, எவ்வளோ ராம்கி சார் இருக்காரு. இப்போ நான் கூலியில எடுத்துக்கோங்க, அமீர் கான் எதுக்குங்க அதுல வராரு? என்னங்க பப்பட் அவரு ஜோக்கர் மாதிரி அவர் பண்ண வச்சு அவர் அவ்வளோ ட்ரெஸ்ஸை போட்டு தமா தூண்டுகிறாரு. அவர் வேற அந்த ஆள் ஹிந்தி படத்துலயாவது நல்லா ஜைஜாண்டிக்கா காமிச்சிட்டு இருந்தாங்க, அவ்வளோன்னு இருக்கிறாரு. எதுக்கு இதெல்லாம் பண்ணும்? நமக்கு தானே அசிங்கம் இதெல்லாம்.
இதனாலே அதெல்லாம் ஒரு சில படங்கள் வர்றதுனால ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவுமே நல்லா இருக்கிறது இல்ல அப்படின்ற ஒரு பெயருமே இப்ப வந்துருச்சு.
அப்படிலாம் இல்லைங்க. நீங்க பேன் இண்டியான்னு ட்ரை பண்ணீங்கன்னா எல்லா படமும் அப்படிதான் மொக்கையா இருக்குது.
ஓகேவா? Thank you so much. உங்களை பார்த்தது ரொம்ப சந்தோஷம் ma'am.
Thank you, thank you, thank you.
உடனுக்குடன் அப்டேட் தெரிந்து கொள்ள Gem TV Tamil ஆப்பை இன்ஸ்டால் செய்யவும்.